கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தவறு செய்யாதவர்கள் அமைதியாக இருப்பாங்க. ஏன் தெரியுமா? நம்ம தான் தப்பே செய்யலையே, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், மேலே இருந்து தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை படைத்தவருக்கு தெரியும் நாம் எந்த தவறு செய்யல, அதனால தீர்ப்பு அவரே கொடுக்கட்டும் என்று சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? அமைதியா இருப்போம். வாக்குவாதம் பண்ண போக மாட்டோம், சண்டை போட போக மாட்டோம். கண்டுக்காம ஆண்டவர் நீரே பார்த்து கொள்ளும் என்று அவருடைய சமூகத்துல தான் கண்ணீரை வெளிப்படுத்துவோம் இல்லையா? ஆனா துன்மார்க்கன் என்ன பண்ணுவான்? தப்பு பண்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க தப்பே பண்ணவில்லை என்பதனை நிரூபிப்பதற்காக சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான காரியங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவர்கள் நல்லவர்கள் என்பதனை காண்பிக்கும் பொருட்டு என்னென்ன காரியங்களை அவர்களினால் செயல்படுத்த முடியுமோ அதை செயல்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சமாதானமே இராது. வேதத்துல நீங்க பாருங்க, ஆண்டவரே சொல்றாரு, ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை தியானிக்கிற பொழுது, துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள், அது அமர்ந்திருக்க கூடாமல் அதன் ஜலங்கள் சேற்றையும் அழுக்கையும் கரை ஒதுக்குகிறது, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கன் எப்படி இருக்கிறானா? கடலை போல இருக்கிறான். ஒரு கடல் அமைதியா இருந்து நீங்க பார்க்க முடியுமா? ரொம்ப ரயரா தான் இருக்கும் இல்லையா? மோஸ்டா நீங்க எந்த கடல்ல போய் பார்த்தாலுமே கடல்ல அலை எழும்பிக் கொண்டே இருக்கும். அது அமர்ந்து இருக்க கூடாமல் கொந்தளித்து கொண்டே இருக்கும். அதற்கு அமைதியா இருக்க முடியல. அதே போலதான் ஒரு துன்மார்க்கனும் தான் தவறு செய்தேன் என்பதை ஒப்புக்கொள்ள மனதில்லாம நல்லவர்களை எப்படியாகிலும் நசுக்கி போட்டுவிட்டு அவர்கள் மீது பழிகளையும் தூக்கி சுமத்தி விட்டு தான் நல்லவன் என்கின்ற ஒரு வேஷத்தை தரித்து கொள்வதற்காக எந்த அளவிற்கு அவங்களால எஃபர்ட்ஸ் போட முடியுமோ, பழி சொற்களை போட முடியுமோ, திப சொற்களை வீச முடியுமோ, விரல் நீட்ட முடியுமோ, எல்லாவற்றையும் செய்து பலவிதமான காரியங்களை உருவாக்கி கொண்டே இருப்பாங்க. அதான் தேவன் சொல்லுகிற துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம் இல்லையா? அவனால தூங்க முடியாதுங்க, நிம்மதியா சாப்பிட முடியாது. எப்பவுமே அவனுடைய எண்ணம் வேலை செய்து கொண்டே இருக்கும். அந்த தப்பை மறைக்க, அந்த தவறை மறைக்க, பழி சொல்ல அவங்க மேல போட நம்ம என்ன பண்ணலாம், எதை செய்யலாம், எப்படிப்பட்ட முயற்சிகளை ஏற்படுத்தலாம்னு அவங்க எண்ணங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கும், நினைத்து கொண்டே இருக்கும். சமாதானமாக எதையுமே செய்ய முடியாது. இது முற்றிலும் உண்மை. தவறு செய்தவர்களுக்கு அந்த மனசாட்சியே குத்தி கொண்டே இருக்கும். நீ தான் தவறு செய்தாய், ஆனால் நீ அதை மறைக்க எத்தனை போராட்டத்தை மேற்கொள்கிறாய் என்று இல்லையா?
அன்புக்குரியவர்களே, துன்மார்க்கனை தேவன் வெறுக்கல்ல, மனம் திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்ளுவார். ஆனா அதே நேரத்துல ஒரு நீதிமானை துன்பப்படுத்தி தான் நல்லவன் என்று காண்பிக்க முயற்சித்தால் தேவனே நின்று யுத்தத்தை வெளிப்படுத்துவார். ஆகையினால் ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இப்பேற்பட்ட துன்மார்க்கனுடைய கிரியைகளின் நிமித்தம் உங்களை அவன் இன்றைக்கு சமாதானமாக வாழ முடியாம கொந்தளிக்கும் கடலை போல ஓய்ந்து இருக்காம பலவிதமான காரியங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனா நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? நீங்க உண்மை செய்து பாடு அனுபவிக்கிறீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க தவறு செய்யாம தண்டனைக்குட்படுத்தப்படுறீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஊரார் அத்தனையுமே உங்களை தவறா பேசட்டுமே, எத்தனையோ விதமான காரியங்களை பொய்யா எழுப்பட்டுமே, நீங்க அந்த இடத்துல நிரூபிக்க போக வேண்டும் என்றோ அவ்விடத்துல நல்லவர்கள் என்று நீங்கள் நிரூபித்து அப்படி செய்தால்தான் எனக்கு சமாதானம் என்றோ நீங்கள் இராதபடிக்கு அமர்ந்திருங்கள். எல்லாவரையும் நீங்கள் எவ்வளவுதான் திருப்திப்படுத்த நினைச்சாலும் நடக்காது. ஆனா ஆண்டவருடைய பார்வை ஒன்று இருக்குல்ல, அதுல எந்த மனுஷனுமே தப்பிக்க முடியாது. அவருடைய பார்வை, அந்த பார்வையை மறைத்து ஒரு மனுஷனுக்கு எதையுமே நிரூபணம் செய்ய முடியாது. உங்களுக்காக பேச, உங்களுக்கான நீதியை வெளிப்படுத்த தேவன் இருக்கின்றார். அவர் துன்மார்க்கர் மீது அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை அவனுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் இல்லையா? அதனால துன்மார்க்கனுக்கு ஏற்ற பலன் தேவனுடைய கரத்திலிருந்து வெளிப்படும். நீதி நிமித்தம் துன்பப்பட்டால் உங்களுக்கான பலன் தேவன் கரத்திலிருந்து வெளிப்படும். ஆகையினால் தீமை செய்து பாட அனுபவிப்பதை பார்க்கிலும் நன்மை செய்து பாட அனுபவிக்கிறவன் தான் பாக்கியவான் என்று தேவன் சொல்லுகின்றார். ஆகினால் சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க. கர்த்தர் உங்களுடனே இருக்கின்றார். நிச்சயமாக உங்கள் நடுவில் நிபச்சொல்லை நீக்குவார். கர்த்தர் குறித்த காலம் என்று ஒன்றை வைத்திருக்கிறபடினால் ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, துன்மார்க்கர்களுக்கு சமாதானம் இல்லை. ஏனெனில் தாங்கள் செய்த தவறை மறைக்க கடலை போல ஆக்ரோஷமாய் எழும்பிக் கொண்டே இருக்காங்கப்பா. ஆனால் எத்தனையோ நீதிமான்கள் தன் மீது எந்த தவறும் இல்லை என்று கூட நன்கு தெரிந்திருந்தும் அதனை வெளிப்படுத்த முடியாமல் இன்றைக்கு அமைதியோடு கூட ஒரு தூக்கத்தில் இருப்பவனை போல மிகவும் பாரத்தோடும் துக்கத்தோடும் அமர்ந்து உறக்க நிலையில் இருக்கிற எத்தனையோ நீதிமான்கள் இருக்கிறாங்க அப்பா. இதை நீங்க பார்த்து விட்டு சும்மா இருக்கிறவரும் அல்ல, நீதிமானை அப்படியே புறக்கணித்து தள்ளுகிறவரும் அல்ல. நீதிக்கு நீதிக்கான பலனையும் அநீதிக்கு அதற்கான பலனையும் எத்தனை நாட்களானாலும் நீர் அதனை வெளிப்படுத்துகிற வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறீர். ஆகையினால் இன்றைக்கு இப்பேற்பட்ட துன்மார்க்கர்கள் தேசத்தில் அநேகம் இருக்கிறபடியினால் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற நீதிமான்களுக்கு நீர் நியாயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே அவைகளை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.